பாரு பாரு எங்க ஏறி உட்காந்துட்டிருக்கான் டேய் அவன் ஏன் போட்டாட்டுறான் இருக்கட்டும் அதுக்கு என்னடா பா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் கவரே போண்டே கேரிங்கமா அப்ப சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க சந்தோஷமா இருவீங்க மிஸ் பண்ணிராதீங்க வரத்த படுவீங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் டேய் சரிடா அடி எல்லாரும் பாக்குள்ள மட்டும் குடுக்காதடி கேமரா ஆஃப் பண்ணிட்டு தனியா குடுறியா ஏ இந்தா இதை சாப்பிடு ஆ நானோ நோண்ணா ஹைட் ஆன் லேக்ஸ் அப்போ இது ஆஹா லேஜா பட்டா படாதா ஏய் அங்கே ஒரு ஸ்விம்மிங் பூல் தெரியுதா ஆமா தெரியுதே அதுக்கு என்னப்பா அதில் குதிச்சின்னா உனக்கு ஒரு முறுக்கு போய்ட்டு வாங்கிடுவா அப்படியா ஐயா முறுக்கு போயிட்டே கொண்டிக்கிற காயப்பில்ல ஆற்றும்க்கா எங்க பிள்ளைங்க எல்லாம் பயங்கர ஏய் என்னடி கையில மோதறெல்லாம் பல மின்னுது அம்மா யார் மாட்டி விட்டா யாருக்கு தெரியும் எந்த பேதியில போறவங்களும் தூங்கிட்டு இருக்குள்ள எனக்கு மாட்டி விட்டான் அவன் மட்டும் என் கையில சிக்கட்டும் எனக்கு இருக்கிற கோபத்துக்கு அவனும் வரி கூத்துற மாதிரி மட்டும் பார்த்துக்க சரி பண்றாங்க இடைவேளைக்கு வந்து அல்ட வந்து ம் வந்து வா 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 அப்பா வந்துச்சு டேய் டேய் நட அம்மா மச்சி டேய் போற நட டேய் சும்மாடா அட அத போறா அத போட்டு இந்த சின்ன திருக்கு இத எடுத்து பேதில போ ஒரு நாள் நீ சின்ன திண்ணா குறஞ்சா போயிரவே ஆளை மூஞ்சே பாரு அய்யோமா இந்தரா சாப்பிடு என்ன கொண்ண வாடா டேய் ஓவரா பண்ணாதடா சாப்பிடுடா டேய் நானே கட்டுப்புள்ள இருக்கறேன் அப்புறம் இட்டு போ உடைச்சிடுவான் கொண்டு போயிரு

டெய்லி இப்படி தான் சோறு போற சோறு போறானே உன் பொண்டட்டி நீ ஏமாத்திட்டே இருக்க இதெல்லாம் கேட்க மாட்டே நீ டேய் யா சேர்ப்பு கடிச்சது யாரா இத நான் ஒரு தடுதுல பேத்து வச்சிருக்கல இதான் எப்படியாவது இன்னைக்கு இந்த கீரை பள்ளங்கட்ட இருந்து தப்பிச்சே ஆகணும்டா இயற்கை மேல தண்ணி கூட போனா மேலே ஏறி போவானே தான் அச்சோ எவங்க எல்லாம் செக்க கூடாத நெஞ்சமா அவங்கள எல்லாம் செக்கிட்டேமே வாங்க சார் காபாத்துங்க தப்பிச்சு எப்படியாவது ஓடி விடு

ஏழு வருஷமா இருந்தாலும் இப்படி எது நீ உட்காந்துருப்பேன் எனக்கு தடமணி எப்படி சாப்பிட்றேன்னு நானும் பார்க்கறேன் பார்க்குறேன் நீ அப்புறம் இருந்து எங்க அப்பனை காணான்னு தேடிட்டு இருக்கேன் பாத்தியா ஓ நேத்து உள்ள வந்தது உங்க அப்பா தான் அப்படியா சரி சரி எங்க அப்பானா வெளில வர சொல்லோ அது முடியாது ஏன் நேத்து உள்ள வந்து ஓவரா சவுண்ட் விட்டான் அதான் ஜாம் தடவி ஜாம் ஜாம்னு சாப்பிட்டேன் எது ஜாம் ஜாம்னு சாப்பிட்யா ஆடா பித்தலும் கொண்டாம்கா டேய் என்னடா டா கீழே பண்ணுறேன் ஏறி வாடா

சரக்கு போட்டில் வாங்கி வச்சிருக்கேன் மூடியை தொடக்க முடியல பிளேஸ் வாங்கினேன் இது சரக்கா இதை முன்னாடியே சொல்றதுல வர வர பாப்பலாம் வாப்பலாம் கண்ணதாசங்கார கூடி பேர சொல்லி ஊத்தி குடி ஆஹா என்ன இந்த மாதிரி முறையா ஏய் ஆடி தொழாத அப்புறம் இதுக்கும் சேர்த்து எழுதி பிடிக்க சொல்ல போறோம் என் வீட்டுக்கு ஒராதரா ஒராதரா கேட்கிறேடா அப்படியே வந்தாலும் டப்பி சாத்திட்டு இருக்கணும் அதை விட்டுட்டு உன்னை விட தேவையில்லாம எளிய பிடிக்க சொன்னது இப்ப போற ஒன்னாலே என்ன என் வீட்டுல கழிவு கழிவு ஊத்துறாங்க சுப்பல வகுதி மிஷினா ஓ இதுக்கு பேரு தான் வக்கங்கட்ட கிளீனரா அனாகிரியா ஹை ப்ரா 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 கிளீன் பண்றோம் ப்ரா அஞ்சாவது தெருவுல இருக்கிற அஞ்சல ஆன்ட்டி ஓடி போச்சாம் காரில இருந்து நாலஞ்சு பேர் வந்து சொல்லிட்டு போறாங்க தகவல் சொல்றாங்களா இல்ல நான் இருக்கனால வந்து பாத்துட்டு போறாங்களான்னு தான் தெரியல இப்படிதான் ஊருக்குள்ள எல்லாரும்

ஏய் இந்திரா வாங்கிக்க என்ன இது உருளைக்கிழங்கா ஒர்லக்கிலங்கா, யோ இதெல்லாம் சாப்டுவிடாது என்ன சங்கத்தில் சட்டமே இருக்கியா அப்போ இது? ஐய் புருகர் கொண்ட கொண்டா.

இந்த கரோண்ட தொல்ல தாங்க முடியல இப்போ எப்படி வரட்டும் பாரு ஆடி திக்கிச்சு ஐயோ அம்மா பச்சி ஒரு முத்த கொடுத்து வா டேய் அதெல்லாம் கொடு கூடாது அப்புறம் எங்க உட்கார்ந்திருக்க பைத்தல பொடி பைல என்னடா மொறிகிற ஐயோ டேய் பச்சி ஆஹா டேஸ்ட் சூப்பரா இருக்கே அப்படியே இரு நான் கொஞ்சம் நேக்கி போறேன் டேய் சும்மாடா அச்சோ அவசரமா வரதே டேய் டேய் அதுக்கு என்ன எண்ணெய் தேடி போறே எனக்கு ஒரு அனுமதி பிள்ளை ஐயோ

கை கூடா இவன் ஆன கைய கூட காலை கூட ஒண்ணு இந்த எப்படி சார் இருக்கு நல்லா தான் இருக்கு ஆனா ஏதோ ஒண்ணு குறைய மாதிரியே இருக்கே ஆமா ஆமா கையில திருவோடு கொடுத்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்